சிவா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு கிளாஸ் உடஞ்சதுக்கா சிந்து வந்து ஐஸ்வர்யாவை போயிட்டு அடிச்சிருப்பா, இதை நம்புற மாதிரியே இல்லையே, இதில் ஏதோ இருக்குது, நம்மளே ஐஸ்வர்யாட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து ஐஸ்வர்யாட்ட போய் கேட்குறாங்க. ஆனால் ஐஸ்வர்யா உண்மையை சொல்ல மாட்டாங்க. கிளாஸ் உடச்சதுக்கு தான் அண்ணி என்ன அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு ஐஷோ, உண்மையை சொல்லு, சிந்து அதுக்காகலாம் அடிச்சிருக்க வாய்ப்பே இல்லை, அப்படி இல்லைன்னா பார்த்துக்கோ நானே ரெண்டு அறை அரைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா மிரட்டுறாங்க. உடனே ஐஸ்வர்யா வந்துட்டு அண்ணன் ஒன்றும் செஞ்சிடாதே, நான் உண்மையை சொல்லிடுறேன், நான் ஒரு பையன்கிட்ட பழகுறத அண்ணி பார்த்தாங்க, அதனால தான் என்னை கண்டிக்கிறதுக்காக என்னை அரைஞ்சாங்க, அதை அம்மா தப்பாக நினச்சிக்கிட்டு அண்ணி அடிச்சிட்டாங்கன்னு, நான் என்ன சொல்லன்னு தெரியாமல் கிளாஸ் உடச்சதுக்கு தான் அண்ணி என்னை அடிச்சாங்கன்னு அம்மா கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஷு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் காரணம் நீதானா? அன்னைக்கே நீ அம்மா கிட்ட உண்மையை சொல்லியிருந்தேன்னா இவ்வளோ தூரம் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருக்காதுல்ல, அம்மாவும் சிந்து அடிச்சிருக்க மாட்டாங்க, சிந்து அடிச்சதுனால அம்மா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்க மாட்டாங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு சிவா ஐஷுவா நாலு அறை அறையிறாங்க. உடனே அண்ணன் இதே மாதிரி இனிமேல் நான் தப்பே பண்ண மாட்டேனே அப்படி இது அம்மா கிட்ட சொல்லிடாதானே அப்படின்னு சொல்லிட்டு ஐஷு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவா இருந்துட்டு இங்கே பாரு, இனிமேலும் நீ அந்த பையன் கூட பழகுறது எனக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ, நான் அம்மா கிட்ட கண்டிப்பாக சொல்லியே ஆவேன், இப்போ இப்போ சொல்லலை, நான் ஏற்கனவே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிந்து கிட்ட போயிட்டு எதுக்காக சிந்து என்கிட்ட உண்மையை மறைச்சேன் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன டாக்டரே சொல்கிறேன், என்ன உண்மையை நான் மறைச்சேன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து வந்து கேட்குறாங்க. உடனே அதான் ஐஷு ஒரு பையன் கூட பழகுனதை பார்த்துட்டு தான் ஐஷுவை கண்டிச்சியாமே, அதுதான் ஐஷு வந்து போய் சொல்லியிருந்தனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிந்து வந்துட்டு ஆமாம் அவளை எதுவும் சொல்லிடாத, அவள் பாவம் சின்ன பொண்ணு, ஏற்கனவே நான் கண்டிச்சிட்டேன் அவளை, இனிமேலும் அந்த பையன் கூட பழக மாட்டேன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சிந்து வந்து சொல்கிறாங்க. நான் உன்னை எங்கள் அம்மா அடிச்சதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ ஐஸ்வர்யாவை பற்றி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சிந்து கேட்குறாங்க. ஆமாம் டாக்டர், ஆனால் அதுக்காக நான் போலீஸில் ஒன்றும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, பைரவி தான் இதுக்கெல்லாம் காரணம் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. ஆனால் இதை நீ யார்கிட்டையும் சொல்லிடாத டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சிவா கிட்ட சொல்கிறாங்க. எதுக்காக சிந்து செய்யாத தப்புக்காக நீ இப்படியெல்லாம் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா கேட்குறாங்க. நீ செய்யாத தப்புக்கெல்லாம் நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கல டாக்டர், அதுக்கெல்லாம் காரணம் நான் தானே, இது என்ன பெரிய இது அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிவா அமைதியாக பார்க்குறாங்க. சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank.